தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருச்சியில் விஜயை சந்திக்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திருச்சியில் நடிகர் விஜயை சந்திக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. தற்பொழுது நேற்றைய தினம் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டார். இன்றைய தினம் தேர்தல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்துள்ளார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். வருகிற சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் கூட்டணி அமைய ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக எந்த நேரத்திலும் விலகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் திருச்சியில் நடிகர் விஜய் இன்று காலை பத்தரை மணிக்கு பிரச்சாரம் செய்வார் என்று கூறப்பட்டது. நான்கு மணி நேரம் ஆகியும் இன்னும் அந்த பிரச்சாரம் பேசும் இடத்திற்கு விஜய் வந்து சேரவில்லை. பிரச்சாரம் முடிந்தவுடன் திருச்சி ஓட்டலில் விஜய் தங்குகிறார் என்று கூறப்படுகிறது. விஜய் தங்கும் ஓட்டலில் எடப்பாடி பழனிசாமி நடிகர் விஜயை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்கு முதலமைச்சர் பதவியும் அதிமுகவுக்கு துணை முதலமைச்சர் பதவியும் என்று ரகசிய ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி விஜய் இருவருடைய சந்திப்பு இன்று நடைபெற உள்ளது. இது ரகசிய சந்திப்பா வெளிப்படையான சந்திப்பா என்பது தெரியவில்லை. ஆனால் திருச்சி ஓட்டலில் இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. இந்த சந்திப்பு முக்கியம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக கருதப்படுகிறது. நடிகர் விஜய் எடப்பாடி சந்திப்பு புதிய கூட்டணிக்கு வித்திடலாம் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் கூட்டணி உறுதி செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. பிரச்சாரம் தாமதமானால் விஜய் ஓட்டலில் தங்க மாட்டார், நேரடியாக விமான நிலையத்துக்கு சென்று சென்னை திரும்புவார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இன்று எடப்பாடி மற்றும் விஜய் பேச்சுவார்த்தை, நேரடி பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக செய்திகள் வருகின்றன. நடிகர் விஜயை எடப்பாடி சந்திக்கும் செய்தி பாஜக வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.